It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நினச்சும் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலான ஒரு செக்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா irfan அவருடைய அம்மா வந்து வந்திருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க சின்ன வயசில் எப்படி கஷ்டப்பட்டாங்க அண்ட் irfan வந்து எப்படி இருந்தார், ஸோ irfan வந்து இப்போ சாப்பாடு பிடிக்கலனா சாப்பிட மாட்டார், இந்த மாதிரி நிறையா வந்து அவ irfanக்கு வந்து ஊட்டி விடுறது, இந்த மாதிரி நிறைய எமோஷ்னலான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து நடந்துகிட்டு இருந்தது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே திடீர்னு வந்து Sunithaவுக்கு வந்து பயங்கரமாக அழுக வந்துருச்சு. ஸோ Sunitha ஏன் அழுதாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன் நீங்கள் அழுகுறீங்க அப்படின்னு கேட்டோடனே அவங்களுக்கு வந்து அவங்க அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா Sunitha வந்து அவங்க வெளி வெளியூர்லேருந்து இங்கே வந்து அவங்க ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ விஜய் டிவியில் ரொம்ப வருஷமாக வந்திருக்காங்க. பட் கூட வந்து அவங்க அம்மா இல்லை, அவங்க வந்து அவங்க ஊரில் இருக்காங்க. ஸோ எந்த ஊருன்னு எக்ஸாக்டாக தெரியல, பட் அவங்க வந்து வெளிநாட்டில் எங்கேயோ இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பயங்கரமாக வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேட்குறாங்க ஏன் அழுகுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து Sunitha வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு வந்து இந்த ஒரு மொமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது வந்து எனக்கு எங்கள் அம்மாவை மிஸ் பண்ணுறேன், எங்கள் அம்மாவோட ஞாபகம் வந்துருச்சு. ஸோ எப்படின்னா இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து ஷூட் ஷூட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது வந்து அங்கே அவங்க அம்மா இருப்பாங்க. எனக்கும் அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஷூட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் அம்மா இருக்கணும்னு ஆசைப்படுவேன். பட் வருஷத்தில் எப்போயாவது ஒரு வாட்டி தான் வந்து நான் போய் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லி பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரியங்காலாம் வந்து கன்சோல் பண்ணிகிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஜட்ஜஸும் வந்து Sunithaவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Sunitha அழுதுக்கான ஒரு காரணம். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.